வணக்கம் aruppukottai மக்களே, இன்றைக்கி நம்ம இருக்கிற இடம் aruppukottai யில் இருக்கிற anaamalais TOYOTA D ஸ்பார்க்கு வந்திருக்கோம். பொதுவாகவே toyota car வாங்கணும் அப்படின்னா madurai க்கு போக வேண்டியிருக்கும். இனிமேல் madurai க்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது. நம்மளுடைய aruppukottai Annamalais Toyotaலேயே உங்களுடைய கார்களை வாங்கிக்கலாம். அப்படி என்னென்ன காரு என்ன ரேட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வணக்கம்ங்க. ஸோ டொயோட்டாவில் உங்களுக்கு என்ன கார் வேணுனாலும் இங்கே வந்து வாங்கிக்கலாம். அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது toyota Glanza. பொதுவாகவே வந்து இதை ஃபாஸ்ட் மூவிங் ஐட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்காக ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மைலேஜ் இருபத்தி ரெண்டு பெர் லிட்டர். ஸோ வந்து அதிகமான மைலேஜ் தரக்கூடிய ஒரு சூப்பரான கார் அப்படின்னா இந்த Glanza. ஸோ இதோடைய ஆரம்ப விலை அப்படின்னு கேட்டால் நீங்களே அசந்து போயிடுவீங்க. எக்ஸோரூம் ப்ரைஸ் வெறும் ஆறு லட்சத்தி தொண்ணூறுவாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜூலை மாதம் ஆஃபராக ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்றாயிரம் ரூபா வரைக்கும் உங்களுக்கு ஆஃபரும் கொடுக்குறாங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது அர்பன் குரூசர் டைசர். பார்க்குறதுக்கு நல்ல ஒரு லுக்கான ஒரு வண்டி. ஸோ ஃபேமிலிக்கு ரொம்ப ரொம்பவே பிடிக்கும். ஏழு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. இது எக்ஸோரூம் ப்ரைஸு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஜூலை மாதம் ஆஃபராக ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபா வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது அர்பன் குரூசர் ஹைரைடர் அப்படின்னு ஒரு சூப்பரான ஒரு வெஹிக்கிளை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுலேயே ரெண்டு வேரியன்ட் இருக்குது, பெட்ரோலும் இருக்குது, ஹைப்ரிடும் இருக்குது. இந்த பெட்ரோல் வேரியன்ட் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பதினோரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கு ஜூலை மாதம் ஆஃபராக ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் ரூபா வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதிலே வந்து ஹைப்ரிட் வேரியண்ட்டும் இருக்குது. இந்த ஹைப்ரிட் வேரியண்ட் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பதினாறு லட்சத்தி எண்பத்தி ஒன்றாயிரம் ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதிகமாக வந்து ஹைப்ரிட் வந்து இங்கே சேல் ஆகிக்கிட்டு இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மைலேஜ். மைலேஜ் எவ்வளோனா இருபத்தி எட்டு கிலோமீட்டர் பெர் லிட்டருக்கு கிடைக்குது. அதனால தான் நிறையா பேர் வேண்டி விரும்பி இந்த காரை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கும் ஜூலை மாதம் ஆஃபராக ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய் இருக்குது. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது டொயோட்டா இனோவா கிறிஸ்டா. எத்தனையோ வெஹிக்கிளில் போனாலும் இந்த இனோவா கிறிஸ்டாவில் போகிறதுக்கு உண்டான மதிப்பும் சுகமும் வேறு எதுலேயுமே கிடையாது. அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். அதனால தான் நிறையா பேர் விஐபிகள்லாம் இந்த வெஹிக்கிளை வந்து வேண்டி விரும்பி கேட்டுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த aruppukottai டி ஸ்பாஸில் வந்து நீங்கள் புக் பண்ணீங்கன்னா அதிக நாட்கள் வெயிட் பண்ண தேவையில்லை. இவங்களால் எவ்வளோ கூடிய சீக்கிரம் உங்களுக்கு கொடுக்க முடியுமோ அந்தளவுக்கு கூடிய சீக்கிரம் உங்களுக்காக டெலிவரி பண்ணிடுவாங்க. இதோடைய ஆரம்ப விலை எக்ஸோரூம் ப்ரைஸ் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா பத்தொம்போது லட்சத்தி தொண்ணூற்றி ஒம்பதாயிரம்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இங்கே புது கார் மட்டும் இல்லாமல் செகண்ட்ஸ் காரும் சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. You trust அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா white colour Glanza V model. இதோடைய ப்ரைஸ் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா நீங்களே அசந்து போயிடுவீங்க. அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலு வெறும் ஒம்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. விலை எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க? வெறும் பத்து லட்ச ரூபா மட்டுமே. ஸோ தேவைப்படுறவங்க புது கார் வேணாலும் வாங்கிக்கலாம், பழைய கார் வேணாலும் இங்கே வந்து வாங்கிக்கலாம். டொயோட்டாவில் இருக்கிற எல்லா வகையான வெஹிக்கிளும் இங்கே அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க நேர்லேயே வந்து வாங்கிக்கலாம். இந்த ஷோரூம் எந்த இடத்துல இருக்குன்னு கேட்டிங்கன்னா aruppukottai யிலேருந்து பாளையம்பட்டி போகிற main road, Union Bank of இந்தியாவுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.